Hi hello friends, welcome to my channel M K J P Homes. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய விதமான ஏர்லி ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். அதில் ஒரு விதமான சிம்டம்ஸான வெஜினல் டிஃப்ரென்ஸ் வந்து எப்படி நம்ம வந்து பீரியட்ஸ்க்கும் ப்ரெக்னன்சிக்கும் வந்து கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம M K J P Homes என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். வெஜினல் டிஃப்ரென்ஸ் தான். நம்ம சேனலில் வந்து வெஜினல் டிஃப்ரென்ஸ் வச்சு நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெஜினலில் வந்து பீரியட்ஸ் வரதுக்கும் ப்ரெக்னன்சிக்கு வந்து என்னென்ன டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து பீரியட்ஸ்க்கு வந்து எத்தனை நாள் முன்னாடி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் வரதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடியிலேருந்து உங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும். ஸோ அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வரும்போது உங்களுக்கு வந்து சம் கலர் சேஞ்சஸ் வந்து தெரியும். ஒரு வேளை அது வந்து ப்ரௌனிஷாக இருக்கலாம், இல்லை வந்து டார்க் எல்லோ கலரில் இருக்கலாம், இல்லை வந்து ஒரு மாதிரி அழுக்கு கலரில் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அது பீரியட்ஸ்க்கான ஒயிட் டிஸ்சார்ஜ். அதே மாதிரி அந்த பீரியட்ஸ்க்கான ஒயிட் டிஸ்சார்ஜ் வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன சின் ஒரு சின்ன பெயின் வந்து இருக்கும். அதே மாதிரி அந்த வெஜினல் வந்து கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வச்சு அதே மாதிரி ட்ரைனஸாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பீரியட்ஸ் வரதுக்கான ஒயிட் டிஸ்சார்ஜ், இந்த வெஜினால தெரியக்கூடிய டிஃப்ரென்ஸ் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ். இது வந்து ப்ரெக்னன்சிக்கான ஒயிட் டிஸ்சார்ஜ் வருது அப்படின்னா உங்கள் வெஜினால என்னென்ன டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரெக்னன்சிக்கான வர ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து எக் ஒயிட் மாதிரி இல்லை வந்து லிக்யூடாக இருக்கும், தண்ணி மாதிரி வாட்டரியாக இருக்கும். எக்கோட ஒயிட் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்மளுக்கு வந்து வெஜினால எந்த எரிச்சலும் இருக்காது. நம்ம வெஜினா வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெஜினால வந்து அது வந்து எப்போவுமே நம்மளுக்கு வந்து ஒரு ஈரப்பதமாக ஒரு பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். ஸோ அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து எந்த விதமான கலர் சேஞ்சும் இருக்காது. சில பேருக்கு வந்து தயிர் திரிஞ்சு போன மாதிரி, அந்த சாரி பால் திரிஞ்சு போன மாதிரி அந்த மாதிரி கூட ஒயிட் டிஸ்சார்ஜ் வரும். இந்த ரெண்டும் இது வந்து பீரியட்ஸ்க்கான ஒயிட் டிஸ்சார்ஜும் ப்ரெக்னன்சிக்கான ஒயிட் டிஸ்சார்ஜும் அதே மாதிரி நம்ம வெஜினால தெரியக்கூடிய டிஃப்ரென்ஸும். வெஜினால வந்து எந்த விதமான எரிச்சலுமே இருக்காது. வெஜினால் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு வந்து ரொம்பவே சான்ஸ் வந்து அதிகம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் வரதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டமக் பெயின் வந்து இருக்கும். அந்த ஸ்டமக் பெயினும் எப்போத்துலேருந்து இருக்கும் பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் வரதுக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடியில் இருந்து இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை வச்சு வந்து நம்ம வந்து பீரியட்ஸ் வரப்போகுது அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இதுவே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வரதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடியிலேருந்தே அந்த ஸ்டமக் பெயின் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அந்த ஸ்டமக் பெயின் வந்து உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியாது, ரொம்ப பெயினாக இருக்காது, லைட்டாக ஒரு சுருக்குன்னு குத்துற மாதிரி இருக்கும். மேபி அது வந்து ரைட் சைடு இருக்கலாம், இல்லை லெஃப்ட் சைடு இருக்கலாம், இல்லை அடிவயிறில் இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து பீரியட்ஸ் வரதுக்கான அந்த ஸ்டொமக் பெயின் வந்து நம்மளுக்கு வந்து அடிவயிறில் இருக்கும். அந்த பெயினை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இது வந்து இந்த ஸ்டொமக் பெயின் வச்சு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கக்கூடியது.
நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்போ பீரியட்ஸ் வரப்போகுது அப்படின்னா உங்கள் வெஜினா வந்து நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு எரிச்சலான ஒரு ட்ரைனஸான தன்மையோடு இருக்கும். இதுவே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவும் சாஃப்டாக எந்த விதமான எரிச்சலும் இல்லாமல் உங்கள் வெஜினல் வந்து கொஞ்சம் வெயிட்டாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா வந்து அதில் ஏதாச்சும் கலர் சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கலர் சேஞ்ச் இருக்கும். ஆனால் வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது. அது வந்து சம்டைம்ஸ் வந்து நல்லா பிங்க் கலரில் இருக்கலாம், இல்லை வந்து பர்பிள் கலரில் இருக்கும். ஸோ அதை வந்து நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியாது. ஆனால் வந்து இந்த கலர் சேஞ்சஸ் வந்து ப்ரெக்னென்ட் ஆனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருக்கும். ஆனால் ஒரு சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வெஜினால கை வச்சு பார்க்கும்போது நம்ம செர்விக்ஸ் வந்து நம்மளால் வந்து அது வந்து சாஃப்டாக இருக்கிறத வந்து ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து என்ன கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது உங்கள் வெஜினாவை வந்து நீங்கள் எந்த வகையிலுமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஸோ அதனால கூட நம்மளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வரலாம். ஸோ அது டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை க்ரியேட் பண்ணி அது வந்து நம்மளுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிறதுக்கு வந்து சான்ஸ் அதிகம். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி எந்த விதமான தப்பும் பண்ணாதீங்க. ஸோ உங்கள் வெஜினா நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வரதுக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடி இருந்து தான் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ் வரதுக்கு ஒன் வீக் முன்னாடி இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வெஜினால வந்து டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் வந்து போயிட்டே இருக்கும். ஸோ இது வந்து மெயின் இம்பார்ட்டண்ட்டான ஒரு சிம்டம்ஸ். ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் பீரியட்ஸுக்கும் ப்ரெக்னென்சிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஏதாச்சும் வீடியோஸ் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் M K J P Homes subscribe பண்ணி இது மாதிரி பயனுள்ள தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு சப்போர்ட்டும் நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். Thank you friends.